இதற்குரிய குற்றவாளிகள் என்று மதரசாவினுடைய ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதரசாவை பற்றி நம்ம பார்க்கிற நேரத்தில் மதரசாவினுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப பெற்றோரோடு இணங்கி போகிற செயல்பாடுகளாக இருக்கு. பிள்ளைகள் அவங்க நீங்க உங்க பாட்டுக்கு போக போங்கன்னு அனுபவம் இல்லை, பஸ் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க செயல்பட்டும் இருக்கும்போது அவர்களை மாத்திரம் என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணிட்டோம், சட்டம் தன் கடமையை செய்கிறது என்று காட்டுறது ஒரு பக்க நியாயத்தை பேசுவதற்கு தலைப்படுவதை போன்று தெரிகிறது. நமக்கு தெரியும், இந்த சம்மாந்துறையை ஒட்டி நடந்த பாரிய அனர்த்தம், ஆறு மதரசா மாணவர்கள் உட்பட எட்டு பேர் மரணித்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். கட்டுக்கடங்காத வெள்ளத்திலே இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. நான் அந்த ஜனாசா வீடுகளுக்கெல்லாம் நேற்றைய தினம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு அங்கு சொல்லப்பட்ட அவர்களுடைய ஆதங்கங்களை நாங்கள் பார்த்த நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் இந்த ஏரியாவில் நடந்திருக்கிறது. இதற்கான சில செய்திகள் ஊடகங்கள் பேசப்படவே இல்லை என்று நமக்கு தோணுகிறது. என்னன்னா, இந்த மாணவர்கள் ஈவினிங் நேரத்தில் மதரசா நிர்வாகத்தினால தனியாக பஸ் புக் பண்ணப்பட்டு ஒவ்வொரு ஏரியாவாக கொண்டு வந்து இறக்கி விடப்படுறாங்க. இந்த சம்பவம் நடக்கிற பாலத்துக்கு முன்னாடி வரும்போது பஸ்ஸை நகர்த்த முடியலை என்று சொல்லி அதற்கு பிறகுதான் டிராக்டரில் ஏற்றி அனுப்புகிறாங்க. இந்த டிராக்டரில் அனுப்பப்பட்ட நேரத்தில் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடக்கும்போது அந்த இடத்திலும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப பாதுகாப்பு எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அது நடந்தது. அப்ப இந்த பாதுகாப்பு தரப்பினரும் அவர்கள் இருந்தாங்கன்னா எந்த அடிப்படையில் அந்த மாணவர்கள் டிராக்டர்ல ஏற்றப்படுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது? டிராக்டரை பத்தி நமக்கு தெரியும், அதனுடைய பெட்டி வந்து ஒரு கொக்கியாகத்தான் இருக்கும், இப்படி சும்மா நின்றுக்கிட்டு தான் நிற்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் சின்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் அது பிறழுவதற்கு கவிழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மதரசா எல்லாம் பதினாலு வயசு, பன்னெண்டு வயசு, பதினாறு வயசு பிள்ளைகள், இவர்களுக்கு நீச்சலே அனுபவம் இருந்தாலும் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது எப்படி அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வார்கள்? எனவே முதலில் இவர்களை இப்படியான ஒரு வாகனத்தில் அனுப்புவதற்கு அந்த இடத்தில் நின்ற பாதுகாப்புத்துறை எப்படி அனுமதி கொடுத்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதே நேரத்தில் அந்த சம்பவம் நடக்கிற நேரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது, இதை காப்பாத்துங்க, இதுக்குரிய உதவிகள் பண்ணுங்கன்னு பல பேரும் அவர்களில் போய் கோரிக்கை விடுத்த நேரத்திலும் நாம் அறிஞ்சு ஜனாசா வீடுகளுக்கு போன நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த நாள் காலை ஆகும் போதுதான் பாதுகாப்பு தரப்புல இருந்து அரச தரப்புல இருந்து அவர்களை மீட்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ஆனா இது ஒரு கடலோடு சம்பந்தப்பட்ட மீனவர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த இடத்துல சில நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை சேர்ந்த பல சகோதரர்களும் வந்து கூட நாங்க பொறுப்பெடுக்கிறோம், நாங்க போய் தேடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று கேட்ட நேரத்திலும் அனுமதிக்கப்படாமல் இருந்தது என்கிற குற்றச்சாட்டுகளும் சமூக மட்டத்திலே இருக்கிறது. எனவே யார மீனவர்கள் இருக்கிறார்கள், அரசு தரப்பில் நினைச்சிருந்தாங்கன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள விட்டாவது தேட விட்டுருக்கலாம். சரி, அப்படி தேட முடியலைன்னா இந்த அனர்த்தம் என்பது திடீர்னு வந்தது கிடையாது, ஆல்ரெடி அறிவிக்கப்பட்டது. இப்படி ஒன்று நடக்க போகுதுன்னா இப்ப யுத்த காலம் கிடையாது, ஃபோர்ஸஸ் தயாராக இருக்கிறாங்கன்னு அரசாங்கம் அறி அறிவிச்சது. விமானப்படை தயாராக இருக்கிற, ஹெலிகாப்டர்கள் தயாராக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. கடல்லையே ஒரு அனர்த்தம் நடந்து யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா, மரணிச்சிட்டாங்கன்னா, கடல்ல மூழ்கிட்டாங்கன்னா ஹெலிகாப்டரை விட்டு லைட் அடிச்சு தேடுறோம் நம்ம, அதுக்கு தானே அதெல்லாம் பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது ஈவினிங் நாலு மணிக்கு நடக்குதுன்னா இரவு முழுவதும் ஒரு டார்ச் லைட் கூட இல்லாமல் அங்கிருந்த பாதுகாப்பு தரப்பினர் வந்து கைகட்டி நின்னாங்கிற குற்றச்சாட்டுகள் பொதுமக்களால் முன்வைக்கப்படுகிற நேரத்தில் ஹெலிகாப்டரை விட்டு தேடி இருக்கலாம், அதற்குரிய எக்யூப்மெண்ட்ஸில் கொண்டு வந்து விட்டு தேடி இருக்கலாம். அதனால் பயிற்சி பெற்றவர்கள் இந்த மாதிரி பகுதியில் நிறைய இராணுவ முகாம்கள் இருக்கிறது, அதற்குரிய தகுதியானவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த அசம்பந்த போக்கு எங்கு நடந்தது என்பது கண்டறியப்பட வேண்டும். இதே நேரத்தில் இதற்குரிய குற்றவாளிகள் என்று மதரசாவினுடைய ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதரசாவை பற்றி நம்ம பார்க்கிற நேரத்தில் மதரசாவினுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப பெற்றோரோடு இணங்கி போகிற செயல்பாடுகளாக இருக்கு. பிள்ளைகள் அவங்க நீங்க உங்க பாட்டுக்கு போக போங்கன்னு அனுபவம் இல்லை, பஸ் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க செயல்பட்டும் இருக்கும்போது அவர்களை மாத்திரம் என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணிட்டோம், சட்டம் தன் கடமையை செய்கிறது என்று காட்டுறது ஒரு பக்க நியாயத்தை பேசுவதற்கு தலைப்படுவதை போன்று தெரிகிறது. எனவே இதுல முதல்ல இதற்கு குற்றம் சுமத்தப்பட வேண்டியவர்கள், காரணம் சொல்ல சொல்ல வேண்டியவர்கள், பதில் சொல்ல வேண்டியவர்கள் யாருன்னா அந்த டிசாஸ்டர் மினிஸ்ட்ரி சம்பந்தப்பட்டவர்கள். நீங்க அந்த இர ஈவினிங் நாலு மணிலிருந்து அடுத்த நாள் காலை வரைக்கும் என்ன பண்ணீங்க? ஏன் நமக்கு ஒரு மெஷின் போட் இல்லாம போயிடுச்சா? அவங்கள போய் தேடுறதுக்குரிய ஆட்கள் இல்லையா? சுழியோடிகள் இல்லையா? அதற்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லையா? ஏன் அவையெல்லாம் பயன்படுத்தப்படவில்லை? அப்ப அவங்க மேல இந்த கேள்விகளை எழுப்புறதுக்கு யாரும் இல்லை. நிறைய பேர் ஜனாசா வீட்டுக்கு போறதும் போட்டோ ஃபேஸ்புக்கில் போடுறதுமாக இருக்குது. இது இந்த தயவு செய்து ஜனாசாக்களை வைத்து அரசியல் பண்ணாதீங்க. முதல்ல தயவு செய்து இந்த பொலிட்டீஷியன்களுக்கு நான் சொல்றேன் என்னன்னா, அரசியல் பண்ணுங்க. அரசியல் பண்ணுவதற்கு எப்படி அரசியல் பண்ணணும்னா கொண்டு வந்து கொடுங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அள்ளி கொடுங்க, கோடி கணக்கில் கொண்டாந்து அரிசியை கொடுங்க, பருப்பை கொடுங்க, தேயிலையை கொடுங்க. அதை வச்சு உங்களுடைய இந்த காலத்தில் நீங்கள் செய்யணும். அதை செய்யறதை விட்டுப்பட்டு நாங்கள் பார்க்க போனோம் பார்க்க போனோம்னு போட்டோ போடுறதுனால இந்த நியாயம் வெளியே வருமா? எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அரசாங்கம் நீதியாக செயல்படும் என்றுதான் அத்தனை பேரும் அள்ளி கொடுத்து ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசாங்கம் தான் புதியவங்க, அதிகாரிகள் புதியவர்கள் இல்லை, அதிகாரிகள் பழையவர்கள். எனவே அதிகாரிகளுக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். எனவே இந்த விவகாரத்தில் மதரசா நிர்வாகத்தை மாத்திரம் நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதோடு கடந்து செல்ல முடியாது. இந்த மரணித்த சகோதரர்கள் பசங்களுக்குரிய நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததோடு அவர்களை மீட்டெடுப்பதற்கு இந்த காலதாமதம் எந்த தரப்பால் நடந்தது, இந்த காலதாமதற்கு யார் பொறுப்பு என்பதை அத்தனை பேரும் குரல் எழுப்ப வேண்டும். இந்த வகையில் அவங்களுக்கு நீதி கிடைப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஏன்னா நடந்த மரணத்தை யாரும் உயிரை யாரும் மீட்டு கொண்டு வர முடியாது. ஆனால் திரும்ப ஒன்று நடக்கக்கூடாது. ஏற்கனவே கிண்ணியாவில் இது நடந்தது, ஊரே பேசிச்சு, நாடே பேசிச்சு, பாராளுமன்றத்தில் கூக்குரலிட்டு பேசினோம். ஏதாவது தீர்வு கிடைச்சதா? தீர்வு கிடைக்கல. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது தீர்வே இல்லாமல் கடந்து செல்ல முடியாது. இந்த பகுதியெல்லாம் விவசாயம், இந்த பின்னாடி பார்க்குறிய ரெண்டாவது என்னன்னா, அந்த பசங்க மரணிச்ச இடம் வந்து ஆறாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஆறு கிடையாது. பாருங்க, விவசாய நிலம், விவசாய நிலத்துக்குள்ளதான் அந்த வண்டி கவிழுது. அப்ப விவசாய நிலத்துக்குள்ளதான் அவங்களுடைய மரணம் நிகழுதே தவிர ஆத்துல நிகழ்ந்தாவது ஆத்துல போயிட்டாங்க, அது ஒரு நான் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லி யோசிக்கலாம். எனவே இந்த இடத்தில் ஒரு பிழை நடந்திருப்பதாக அத்தனை பேர் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர சமூகமாக இதை நாம் கேள்வி எழுப்ப வேண்டும். அந்த பன்னிரண்டு மணி நேரங்களுக்குள்ளாக இந்த மீட்பு பணிகளில் அசமந்த போக்கு எங்கிருந்து நடந்தது என்பதற்கான தீர்வும் வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே நாம் முன்வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது.